Senthilkumar அவர்கள் மருத்துவர், அது மட்டுமல்ல சிவன் பக்தர். அவர் இப்போது நம்மிடையே உரையாற்றுகிறார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்த சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி சிந்தை இணைத்திட சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி, முத்தம் தந்து முகம் தழுவும் முற்றமிழ் நங்காய் வாழி. முத்து கடல் குளித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, மலையில் பிறந்து தென்னன் மடியில் கிடந்து பாலாற்றங்கரையில் தவழ்ந்து சங்க துணையில் வளர்ந்த வாணிமா நகர முத்தமிழ் மன்றமே வாழி. கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவை அங்கிருந்தாள், கவிகால மேகமெனும் வம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவை அங்கிருந்தாள், அரசியல் புடைசூழ நாடறிந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பூதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோ தெய்கோ ஆண்பா இளங்கோ அறம் பொருள் இன்பம் அளித்திட்ட வள்ளுவன், காவலர் மூவருமே காத்திருன்ற வாளுக்கு காவலனாம் அவன் நம்பி, பாட்டெடுத்த அவன் தம்பி, இப்படி எத்தனை பேர் எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாக கூடி நின்று யாப்பிழா பாடலினும் யார் தரும் கவிதை எனும் மாப்பிளா போல் மடியில் வாங்கி காப்பிழா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் மீட்டிருக்கும் மூப்பிழாத இந்த வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக 33 ஆண்டு காலமாக தங்குதடையின்றி எங்கும் எதிலும் நுங்கும் நுரையுமாய் பொங்கித் தெரிகின்ற இந்த முத்தமிழை வாழ்த்தி வணங்குகிறேன். இது என் கன்னி பேச்சு என்று முதல் முதலாக முத்தமிழ் மன்றத்தில் முதன்முறையாக பேச அழைத்திருக்கிறார்கள். ஒரு சிறு வார்த்தைகளோடு நிறைவு செய்ய விரும்புகிறேன். தமிழின் தொன்மை. யார் இந்த தமிழர்கள்? முன்னன் தோன்றிய நிலத்தில் முகழ்ந்தவர், முன்னன் தோன்றிய நிலத்தில் முகழ்ந்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் ஏழிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலந்தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள்.
வான்முகில் மலையிடை வாழ்க்கையை தொடங்கியர். வளர்ந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர். தேந்தமிழ் முல்லம் மருதம் நெய்தல் தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர். காண்தரு பொருளையும் கழனியும் கண்டவர். கடலின் பரப்பை கடந்தயல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா? இவர்கள் தமிழர்கள். தொன்று தொட்ட பெருமையின் தோன்றல்கள், தொன்று தொட்ட பெருமையின் தோன்றல்கள், தோல்வி என்பதே பெற்றிடா வீரர்கள். கன்று முட்டிய பாலை குடிப்பினும், கன்று முட்டிய பாலை குடிப்பினும் காதலிலும் வீரத்திலும் எச்சில் காணாதவர்கள். குன்றையும் மலையையும் குடையாய் வழங்கியவர்கள் கோடி, குன்றையும் மலையையும் குடையாய் வழங்கியவர்கள் கோடி, இலக்கண இலக்கியம் கற்றவர் கோடி. என்றோ பிறந்தார் இவர் தமிழர், என்றோ பிறந்தார் இவர் தமிழர். காற்றையும் கையினிற் பிடித்து பழகியர், காற்றையும் கையினிற் பிடித்து பழகியர். கல்லையும் கூழ் போல் கரைத்தவர், கல்லையும் கூழ் போல் கரைத்தவர். அண்ட வெளிகதிர் மண்டலம் வளர்ந்தவர், கூற்றையும் எதிர்த்தவர், கொள்கையும் வளர்த்தவர். ஏற்றமென சொல்வேன், நாம் தமிழர், நாம் மட்டும்தான் தமிழர். மனித இனம் தோன்றி அறிவியல் சான்றாக 2 லட்சம் ஆண்டுகள் என்று அறிவியல் கூறுகிறது. 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னே ஒரு மனித இனக்குழுக்கள் ஆப்பிரிக்க கண்டத்திலே முதன் முதலாக தோன்றிய இடம் வந்து ஆப்பிரிக்கா. அங்கிருந்து இடம் பெயர்ந்து பல்வேறு இடங்களுக்கு நோக்கி பெயர்ந்த இனம்தான் இந்த ஹோமோ சேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதம், பரிமாண வளர்ச்சி பெற்ற, முழு வளர்ச்சி பெற்ற நாம் ஆப்பிரிக்காவிலிருந்து இடம் பெயர்ந்து Australia, Madagascar, South Africa, India போன்ற பல்வேறு நாடுகளுக்கு இடம் பெயர்ந்த ஏறத்தாழ சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவிலிருந்து மனித இனக்கள், அதாவது ஹோமோசேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித இனம், முழு பரிமாண வளர்ச்சி பெற்ற மனித இனம் வந்து குடியேறிய இடம் வந்து இந்தியா. அவ்வாறு 60,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இடம்பெயர்ந்து, அதாவது பேலியோலித்திக் மைக்ரேஷன்னு சொல்லுவாங்க, பேலியோலித்திக் மைக்ரேஷன், கற்கால மனிதர்களின் இடப்பெயர்வு. அப்படி வந்து முதல் முதலாக குடியேறிய மனிதர்கள் வந்து குடியேறிய இடம் தமிழகம். அறிவியல் பூர்வமாக ஆதாரமாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகமும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்திய ஒரு ஆய்வில் உலகின் மூத்த மரபணு எது என்று ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். அவ்வாறு உட்படுத்தப்பட்ட போது உலகின் மூத்த மரபணு M130 என்று சொல்லக்கூடிய மூத்த மரபணு ஏந்திய மனிதன் மதுரை மாவட்டம் ஜோதி மாணிகபுரம் என்ற ஒரு கிராமத்தில் விருமாண்டி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் M130 என்று சொல்லக்கூடிய அந்த உலகின் மூத்த மரபணுவை பெற்றிருக்கிறான் என்றால் நாம் எத்தகைய தொன்மையானவர்கள் என்பதை நாம் அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. 60,000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு மரபணு M130. அந்த மரபணுவை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் தமிழர்கள் எத்தகைய பழமையானவர்கள் என்று அறிவியல் பூர்வமாகவே நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். சங்க இலக்கியங்களிலே தமிழகத்தின் எல்லையை குறிப்பிடுகிறார்கள். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து, குமரி கொடுங்கோல் கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயம் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி என்று பதிவு செய்கிறார் இளங்கோவடிகள். பஃறுளி என்ற ஒரு ஆறு கன்னியாகுமரிக்கு தெற்கே சுமார் 3000-4000 ஆண்டுகளுக்கு முன்பே ஓடியதாகவும், அந்த ஆறு குமரி கண்டத்திலே ஓடியதாகவும், பல கடற்கோளுக்கிடையே குமரிமலை பஃறுளி ஆறு அழிந்து போய்விட்டதாகவும், அதன் தொடர்ச்சியாக பாண்டிய மன்னன் தன் எல்லையை விரிவுபடுத்துவதற்காக வடக்கே கங்கையும் இமயம் படையெடுத்து தன் எல்லையை விரிவு செய்தான் என்று இலக்கியங்கள் வாயிலாக பதிவு செய்கிறார்கள். ஆகவே எத்தகைய தொன்மையானவர்கள் என்பதை இலக்கியங்கள் அறிவியல் பூர்வமாக நாம் கிடைக்கப்பெறுகிறது. ஆகவே எனக்கு வாய்ப்பளித்த இந்த முத்தமிழ் மன்றத்துக்கு நன்றி கூறி.